இன்றைக்கி நாம் சூப்பரான ooty varki recipe தான் பார்க்க போகிறோம். மொறு மொறுன்னு ஈஸியாக நீங்கள் வீட்டிலே செஞ்சிடலாம். வெறும் 3 இன்க்ரீடியன்ஸை வச்சு சூப்பராக வர்க்கி செஞ்சிடலாம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு 150 கிராம் மைதா மாவு எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி மெஷரிங் பவுலில் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வராது, சில நேரம் வந்துடும். ஆனால் எனக்கு ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணும் போது வரல. நான் இது ரெண்டாவது அட்டம்ப்டில் தான் எனக்கு நல்லா வந்தது. அடுத்து நான் 40 கிராம் சீனி ஆட் பண்ணியிருக்கிறேன். சீனி வந்து உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய சீனி ஆட் பண்ணிட்டாலும் அது பிசைய முடியாது, பிசைஞ்சாலும் உங்களுக்கு மாவு வந்து விரிக்க முடியாது. அடுத்து ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஓவனில் தான் நல்லா மொறு மொறுன்னு வரும் அப்படின்றதுலாம் இல்லை. நான் இன்றைக்கி ஓவன் இல்லாமல் ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ணியிருந்தேன். ப்ரெஷர் குக்கர்லேயும் நல்லா மொறு மொறுன்னு நல்லாவே வந்துருந்துச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாகவே பிசைஞ்சுக்கோங்க மாவை. எனக்கு வந்து கொஞ்சம் அந்த நம்ம சீனியும் போட்டிருக்கோம் தண்ணியும் ஊற்றிருக்கோம் அப்படின்றதுனால கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால மாவு போட்டு ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுட்டேன். நான் ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் எனக்கு ஃபஸ்ட் டைம் ஒழுங்காக வரல, அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் தான் நல்லா வந்திருந்ததுன்னு. நீங்கள் மாவோட பதம் அந்த பக்குவத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நல்லா வராது. அதனால மாவு பிசையும் போது நல்லா கவனமாகவே பிசைஞ்சிக்கோங்க. மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. சிம்பிளாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். நம்ம ரெகுலராக சமைக்கக்கூடிய சமையலே சில நேரம் சொதப்பிடும். அதனால் நீங்கள் புதுசாக எது ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் ஒரு 2 வாட்டி 3 வாட்டி ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி மாவை நல்லா மெல்லிசாக தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மைதா மாவும் டஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 2 மாவுமே டஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் ஏன் கார்ன்ஃப்ளவர் மாவு அப்புறம் மைதா மாவு ரெண்டுமே போட்டேன்னா நல்ல லேயர்ஸ் வரும், ஒட்டாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக போட்டேன். நீங்கள் ஏதாவது ஒரு மாவு கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு அப்புறம் இதுக்கு மேலே எண்ணெய், கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு போட்டு இதை ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. நம்ம கடையில் வாங்குகிற வர்க்கி என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருந்தது. உங்களுக்கே கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த சிம்பிள் இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் செய்கிறாங்களா அப்படின்னு தோணும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி இல்லை ஒரு 2-3 வாட்டியே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக நல்லா வரும். இந்த மாதிரி நம்ம மடித்ததுக்கப்புறம் இதை ஒரு வாட்டி நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கம்மியாக தான் மாவு போட்டிருக்கேன் அப்படின்றதுனால எனக்கு 4 4 வரைக்கும் தான் வந்தது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மாவு ரெடி பண்ணிவிட்டு ஒரு 1லேருந்து 2 மணி நேரம் கிட்ட கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா வரும். நீங்கள் ஊற வைக்காமல் அப்படி பிசைஞ்ச உடனே போட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் இப்படி ஒரு ஃபோல்டு பண்ணி நீங்கள் வச்சுருங்க. நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்கேன், 2 இது பண்ணி காமிச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சும்மா நார்மலாக ஃபோல்டு பண்ணால் போதும். உங்களுக்கு வர்க்கியுமே ஒரு பெர்ஃபெக்ட் ஷேப் அப்படின்ட்டுலாம் இருக்காது. நீங்கள் வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணனாலும் அப்படியே கட் பண்ணி கூட பேக் பண்ணிடலாம்.
உங்கள் இஷ்டம் தான், உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நார்மலாக கடையில் வாங்குகிற வர்க்கியில் வந்து மேலே வந்து சீனி கிடக்கிற மாதிரி இருக்கும். அதனால நம்ம இதை எல்லாத்தையும் ரெடி பண்ணதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சீனி வேணுமோ அந்த அளவுக்கு மேலே தூவி விட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி குக்கரில் தான் வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? குக்கரில் வைக்கிறா இருந்தால் நம்ம பெல்ட் அப்புறம் விசில் ரெண்டையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை உள்ளே வச்சுட்டு 30லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒழுங்காக பேக் ஆகாத மாதிரி இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. நான் பேக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. குக்கரில் பேக் பண்ணதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன்.